என்னது, இந்த செடி உங்க வீட்ல இருக்கா? அப்ப நீங்க கொஞ்சம் உஷாரா தாங்க இருக்கணும். என்னடா இப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் இந்த பிளான்ட் தூரமாவே இருக்கிறது நல்லது. அதுவும் முக்கியமா வீட்ல இருக்க குழந்தைங்க, பெட் அனிமல்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா கிட்டவே விட்டுறாதீங்க. எந்த அளவுக்கு இது அழகு தருதோ அந்த அளவுக்கு ஆபத்தும் கூட. இந்த செடி பேரு தான் sago palm. ஒரு ornamental palm. இது பார்க்காத இடமே இருக்க முடியாது. ஹோட்டலா இருக்கட்டும், ஸ்கூல், காலேஜ், எல்லா இடத்துலயுமே outdoor பிளான்ட்டா இதை வைக்கிறாங்க. சரி, இவ்வளவு ஆபத்து தர்றதை ஏன் outdoor பிளான்ட்டா நம்ம வளர்க்கணும் அப்படின்னு கேட்டா, ஒரு அருமையான airpurifier plant. Formaldehyde போல ஆபத்து தரக்கூடிய கெமிக்கல் எல்லாத்தையும் இதை அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய சுற்றில இருக்க காற்றை வந்து சுத்தப்படுத்துறதுனால இதுக்கு வந்து அவ்வளவு மவுசு. நீங்க சும்மா 50-100 ரூபாய்க்கெல்லாம் இதுல வாங்கிட முடியாதுங்க. இந்த பிளான்ட்டோட ரேட்டே ஸ்டார்ட் வந்து 500 ரூபாயில இருந்தா ஸ்டார்ட் ஆகுதுன்னா பாத்துக்குங்க. இப்ப இவ்வளவு காஸ்ட்லியா இருக்கிறத வாங்க முடியாதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஈஸியா உற்பத்தி பண்ணலாம். இதுல இருந்து நிறைய கிழங்கு, அதாவது ஒரு ட்ரீல இருந்து நம்மளுக்கு 500க்கு மேல கிழங்கு கிடைக்கும். இங்க பாருங்க, இவ்வளவு ஹைட்லயே அவ்வளவு கிழங்கு சுத்திலும் வச்சிருக்கு. ஒன்னு ஒண்ணுலயும் ஒவ்வொரு செடியை நம்ம உற்பத்தி பண்ணலாம். அப்புறம் ஆபத்துன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க ஆபத்து என்ன அப்படின்னு கேட்டா, இதை வந்து நம்ம இன்டர்னலா எடுத்துக்க கூடாது, அதாவது சாப்பிடக்கூடாது. இதுல இருக்க ஒவ்வொரு பார்ட்டும் வந்து டாக்ஸிக் தான். அதுல முக்கியமா இதுல இருக்க கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, காய், அது அதை விட விஷம். சோ அதனால உங்க பக்கத்துல இருக்க, உங்க வீட்டுல இருக்க பெட் அனிமல்ஸோ இல்ல குழந்தைங்களோ அதை வாயில வச்சிடாம கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். அது ஒண்ணுதான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்லயும் இந்த sago palm tree இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பாங்க. இது போல நிறைய thottakalai சம்பந்தமான videos பார்க்கணுமா? அப்ப நம்ம thottakalai thozhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. டாடா.